நெட்டு கிடச்சிச்சு, அதனால இங்கே போட்டேன். லைவ் கிளியராக தெரியுதா? பாசி தம்பி, நம்ம ஹாசினி வந்திருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தமிழ் தகராறு, அதனால தான் அவங்க தப்பாக போயிருந்தோம் கமாண்டு நம்ம தமிழில் அடிக்கும்போது ஸ்பெல்லிங் மாறிடுதோ என்னமோன்னு யோசிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஹாசினி பேகம் அக்கா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. அம்மா ரொம்பவும் கிளியரா இல்லைம்மா, ஒரு அளவுக்கு இருக்குதம்மா. ஆமாம், நெட்டே கிடைக்க மாட்டேங்குதும்மா. நம்ம பாசி தம்பி சொல்கிறாங்க பாருங்க. ஹாய் ஸ்பேனர் தம்பி, எப்படி இருக்கீங்க? சலாம் அலைக்கும் அப்படிங்கிறாங்க நம்ம ஹாசினி செல்லம். அந்த இடத்துல வச்சு பார்க்குறேன் வாங்க. கிளியராக இருக்க மாட்டேங்குது, நான் என்ன செய்ய? இப்போமா? ஆமா, நீங்க பாசி தம்பினே சொல்லுங்கம்மா. ஹாசினியம்மா, நீங்க பாசி தம்பினே சொல்லுங்க. அங்க ஒரு ஃபேன் ஓடுது, அதை போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ கரெக்டா இருக்காம்மா ஹாசினி? இப்போ லைவ் கரெக்டா இருக்கா? வேகத்தை வார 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 வார. அங்க போய் ஸ்பேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு வேகம் கோவத்தை பாரு. யாருக்கு கோவம்? ஓ, என்னமோ சொல்றாங்களே, என்ன சொல்றாங்க? பாக்குறேன் பாக்குறேன்.
அம்மா ரொம்ப கிளியரா இல்லம்மா, ஓரளவுக்கு தான் ஓகே அம்மா அப்படிங்கிறாங்க. நம்ம லைவ் கிளியரா இருக்கான்னு கேட்டேன் நம்ம பாப்பாட்ட, ஹாசினி பாப்பாட்ட. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க. ஹாய் ஸ்பேனர் தம், இப்படி இருக்கீங்க ஸ்லாம். அப்புறம் பொம்மை வச்சுருக்காங்க. அதை வேற அடிக்கடி நியாயப்படுத்துறீங்க அப்படிங்கிறாங்க நம்ம தம்பி. அப்படி கோவத்தை பாரு அப்படிங்கிறாங்க பாசி தம்பி. சொல்லிட்டு சொல்லறதெல்லாம் சொல்லிட்டு ஸ்பேனர் என்ன சிரிப்பு ப்ரோ, what is this yeah அப்படிங்கிறாங்க. பொம்மையில் அப்படி வச்சிருக்கீங்கல்ல, அதான் நம்ம சொல்கிறாங்க. What are this? அம்மா போதும் அம்மா, அப்படியே இருங்கள், கரெக்டாக இருக்குது, ஓகே அப்படிங்கிறாங்க நம்ம ஹாசினி செல்லம். அக்கா கோபம் வந்துருச்சு போல. யாருக்குயா? யாருக்கு கோபம் வந்திருக்கு? சரி, கிடுகிடு கிடுகிடுன்னு எல்லாத்தையும் படிச்சிடலாமா? அக்கா நீங்க திருப்பி சொல்ல மாட்டீங்களா? சொல்லிட்டேன் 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 சொல்லிட்டேன். இப்போ கிடுகிடுன்னு மேல இருந்து.